ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் முழுமை அடைவது என்பது கடுமையான முயற்சி. அது சிட்டுக்குருவி பாம்பை விழுங்க முயற்சி செய்வதற்கு சமம். சிட்டுக்குருவியால் தானியத்தை விழுங்க முடியுமே தவிர பாம்பை விழுங்க முடியாது. அவ்வாறு பாம்பை விழுங்க முயன்றால் பாம்பு சிட்டுக்குருவியை விழுங்கிவிடும். மனிதன் பிறந்தோம் வளர்ந்தோம் என்று தன் பாதையில் வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொண்டு செல்ல வேண்டும். அவன் தெய்வ நிலையை அடைய முயற்சி செய்யும்போது ஆணவம் அவனை சூழ்ந்து கொள்ளும். அந்நிலையில் நிலையான பயனை அடைய முடியாமல் தடுத்துவிடும். கால் பாகம் பக்தி, முக்கால் பாகம் ஆணவம் என்ற நிலையில் போலியான நிலைக்குள் உன்னை ஆட்படுத்திக் கொண்டால் பாம்பு சிட்டுக்குருவியை விழுங்குகிற நிலையை அடைய நேரிடும். உன் ஆணவமே உன்னை அழித்துவிடும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.